யாழ்ப்பாணம் மிருசுவிலை பிறப்பிடமாகவும் கனடா Scarborough வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சூசைப்பிள்ளை வஸ்தியாம்பிள்ளை அவர்கள் பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற வஸ்தியாம்பிள்ளை எலிசபெத் ஞானம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், செபஸ்தியாம்பிள்ளை அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், ரேவதி அவர்களின் பாசமிகு கணவரும், ஷாமளி, யாழினி, கமலினி ஆகியோரின் அன்பு தந்தையும், எரிக், ஹான்சி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், ரிஸ்டன், லரிசா, எட்ரிக், ஹெவிஷா, மெரிஷா, அலிசா ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான பொன்னுத்துரை, ரோசம்மா, ராசக்கோள், செல்லம், ராணி மற்றும் ராசதுரை ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று பிற்பகல் ஐந்து மணி தொடக்கம் ஒன்பது மணி வரையும், பின்னர் இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலை எட்டு மணி தொடக்கம் ஒன்பது முப்பது மணி வரையும் Chapel Ridge Funeral Home and Cremation சென்டரில் வைக்கப்பட்டு இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலை பத்து மணியளவில் Saint Thomas the Apostolic Roman Catholic சர்ச்சில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலை பதினொன்று முப்பது மணி தொடக்கம் நண்பகல் பன்னிரண்டு முப்பது மணி வரை கிறிஸ்ட் the king Catholic செமட்ரியில் நல்லடக்கம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு குடும்பத்தினர் ஒன்று ஆறு நான்கு ஏழு ஏழு நான்கு ஒன்று மூன்று ஏழு இரண்டு சுழியம்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.